நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா தெல்லிப்பழை கொல்லங்கட்டி பகுதியில் வந்து புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா சரியாக தெல்லிப்பழை சந்தையிலேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்துலையும் மகானா கொளிச்சிலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயும் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு இருக்கிற காணின்ற அளவை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 4.5 பரப்பு காணியில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மொத்தம் வந்து 4 ரூம் இருக்குது. இந்த வீடு வந்து வடக்கு வாசலில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக வந்து மாவல் பதிச்சிருக்குன்னா மேலே வந்து லெவர் சீட் அடிச்சிருக்குது. ஒரு ரூமுக்கு வந்து ஏசி பூட்டியிருக்கணும். இந்த வீடு முழுக்க முழுக்க இப்போத்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நவீன முறையில் வந்து இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டிற்குள்ளே நீங்கள் பார்க்குற சகல தளபாடங்களும் வந்து இந்த வீட்டோட சேர்த்து தான் கொடுக்க போயினோம். இந்த வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு சின்ன ஒரு பூந்தோட்டம் மட்டும் அமைச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது குழாய் கிணறு வசதி எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக வந்து பைப் லைனிங் செஞ்சுருக்கணும். இந்த காணியை சுற்றி வந்து தகர வேலி போட்டு அறக்கையாக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு வந்து உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 3,20,00,000 வந்து இந்த வீட்டுக்கு வந்து விலை சொல்லினோம். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா டிஸ்பிளேயில் தெரிந்த இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வது மூலமாக இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவலை வந்து நீங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கும்.